RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த 12 ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் மீனம் ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது பொதுவாகவே மற்றவர்களை சட்டென்று திரும்பி பார்க்க வைக்கும் கவர்ச்சியான தோற்றமுடையவர்கள். முகத்தில் எப்போதும் புன்னகை குடிகொண்டிருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு கண்கள் காந்தம் போல கவர்ந்து இழுக்கும், வட்டமான முகம், அதில் எப்போதும் அமைதியும் சாந்தமும் குடியிருக்கும். அநேகமாக உங்களில் பலர் சிவந்த நிறமுடையவர்களாக இருப்பீர்கள். எந்த சமயத்திலும் யாருக்கும் பிடிகொடுக்காமல் தவிர்ப்பவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது எதையும் யோசிக்காமலும் அவசர அவசரமாகவும் தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பீர்கள். அதே சமயம் அந்த அவசர நிலையிலும் பதட்டப்படாமல் காரியம் செய்வீர்கள். நேர்மையானவர்கள், நாணயஸ்தாரர்கள், பெருந்தன்மையானவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். பரந்த நோக்கம் கொண்டவர்கள். பிறருடைய நம்பிக்கைக்கு நீங்கள் சுலபமாக பாத்திரமாகி விடுவீர்கள். எல்லோருடனும் இயல்பாகவும் சரளமாகவும் பழகக்கூடியவர்கள் நீங்கள். எதிர்பாளரே ஆனாலும் எந்த தயக்கமின்றியும் மனதில் சலனமின்றியும் சகஜமாக பேசுவீர்கள். ஞாபக சக்தி அதிகமுள்ள நீங்கள் பிறரை நல்லா புரிஞ்சிக்கவும் அவர்களை சரியாக எடை போடவும் தெரிஞ்சவர்களாக இருப்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதை அலட்டிக்கொள்ள மாட்டீர்கள். எப்பேற்பட்டவரையும் மறப்போம் மன்னிப்போம் என்று மன்னிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது இயற்கையாகவே குளுமையான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பீர்கள். உஷ்ண அதிகரிப்பால் ஏற்படும் கோளாறுகள் உங்களுக்கு ஏற்படலாம். சாத்வீகமான உணவு உங்களுக்கு பிடித்தது. அதனை சளி, சுவாச குறைபாடுகள், மன அழுத்தம், சுளுக்கு, பற்களில் உபாதை ஏற்படலாம். உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது குடும்பத்தில் பெரும்பாலும் உங்கள் தலைமையே ஏற்கப்படும். அதே சமயம் பொறுப்புகளை பிறருக்கு பிரித்தளித்துவிட்டு நீங்கள் சற்று விலகியே இருப்பீர்கள். பிறர் மீது பாசமும் நேசமும் உள்ள உங்களை உறவுகள் எல்லோருமே நேசிப்பார்கள். சகோதர உறவுகள் உங்கள் மீது பாசமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தை பெரியவர்கள் அறிவுரைப்படி நிர்வாகிப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். தகப்பனார் வழியில் வரக்கூடிய சொத்துக்களை தேவைப்பட்டால் சகோதர சகோதரிகளுக்காக விட்டு கொடுப்பீர்கள். உரிய வயதில் உங்களுக்கு திருமணம் பெரும்பாலும் அமைந்துவிடும். துணைவரோ துணைவியோ செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்திலிருந்து அமைவார்கள். வாழ்க்கை துணை வந்த பிறகு குடும்ப பொறுப்புகளை அவரே ஏற்று நிறைவேற்றிவிடக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறும். மீன ராசியினருக்கு பொதுவாகவே திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை துணையை பெற்றோர் பெரியோர் ஆலோசனைப்படி தேர்வு செய்வதே நல்லது. விட்டு கொடுத்தல் உங்கள் பக்கம் உள்ளவரை விசேஷங்கள் தொடரவே செய்யும் உங்களுக்கு.
மீனம் ராசி பெண்கள் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். சுதந்திரமான மனப்போக்கு இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். பாரபட்சம் இல்லாமல் எல்லோருடனும் பழகக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். கல்வி தேர்ச்சியை விட கேள்வி ஞான அறிவு அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் வெற்றிகரமானதாகவே அமையும். வாரிசுகள் விஷயத்தில் பொறுப்புடன் இருப்பீர்கள். உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பிறருக்காக பணியாற்றுவதில் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள். அதிகாரியாகவே இருந்தாலும் எல்லாரிடத்திலேயும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்குவீர்கள். சிலர் இளம் வயதிலேயே சுயமாக தொழில் அமைத்துக் கொள்வீர்கள். பொறியியல் துறை, கல்வித்துறை, மருத்துவம், நிதி நிறுவனங்கள், கணக்கு தணிக்கை அலுவலகங்கள் ஆகிய பணிகளில் சிறப்பாக இருப்பீர்கள். சிலர் நீதிபதிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் பெருமை பெறுவீர்கள். சிலர் மக்கள் மன்றங்களில் தலைவராக பொறுப்பேற்று கௌரவமான பதவிகளை அடைவீர்கள். ஆடை ஆபரணம், அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் தயாரிப்பு துறையில் சிலர் ஈடுபட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு முன்னேற்றம் அடைவீர்கள். 16வது வயதிலிருந்தே உத்தியோகத்தில் ஈடுபடுவீர்கள். சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற வேகம் உங்களுக்கு இருக்கும். 38 வயது முதல் சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம் உங்களுக்கு. அதே சமயம் அவை பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது உங்களுக்கு. 42 வயதுக்கு பிறகு எல்லா வகைகளிலும் உங்கள் வாழ்வில் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்கான, அதாவது மீனம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது மீனம் ராசிக்காரர்கள் அவரவர் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் மேல்மலையனூர் அங்காளம்மனை வணங்க வேண்டும். மேல்மலையனூர் அங்காளம்மன், சமயபுரம் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன், ஆனைமலை மாசாணியம்மன் போன்ற அம்மன்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வணங்கி வர வேண்டும். இப்படி வணங்கி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரந்தரமாக குடியிருக்கும்.
அதாவது மீனம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது குரு காயத்ரி மந்திரம், நரசிம்மர் காயத்ரி மந்திரம். இதில் குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வருஷ பத்வஜாய வித்மகே கருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். அதாவது ஓம் வருஷ பத்வஜாய வித்மகே கருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம். நரசிம்மர் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீக்ஷ்ணதம்சாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். அதாவது ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீக்ஷ்ணதம்சாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் 3 முறையும் மாலை வேளையில் 3 முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.